ஏய்யா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உன் பிள்ளைய நீயே வாங்கிக்க.
ஏங்க பின்ன புள்ளையாரா இது?
பிள்ளையா இது? மூடு வாய. அழுத பிள்ளை பால் குடிக்கும்பாங்க.
ஏங்க இவன் பால் குடிக்கலையா?
பால் மட்டுமா குடிக்க மாட்டேங்குது, ஹார்லிக்ஸ் குடிக்க மாட்டேங்குது, போர்ன்விட்டா குடிக்க மாட்டேங்குது, பூஸ்டும் குடிக்க மாட்டேங்குது.
இது கத்துற கத்துல சுத்தி இருக்கிற மூணு தெருக்காரங்களும் சண்டைக்கு வந்துடுறானுங்க.
ஐயா, குழந்தை அழுகை நிறுத்தலைன்னா டீ கடையில ஒரு சைனா டீயை வாங்கி அதுல ஒரு புறைய பிச்சு போட்டு ஒரு கலை கலை கொடுத்தீங்கன்னா அழுகை நிறுத்திடுது. அதுலயே நிறுத்தலைன்னா சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார வச்சு டிங்கு டிங்குன்னு மணி அடிச்சிட்டு நாலு தெருவை சுத்தி வந்தீங்கன்னா அழுகை நிறுத்திடுது.
ராஸ்கல், ஏன் தகுதிக்கு நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
வேணா உங்க சம்சாரத்தை ஓட்ட சொல்லுங்க.
தொலைச்சு போடுவோம், தொலைச்சு. மரியாதையா குழந்தைய புடி.
சார், குழந்தை இப்ப படுத்துற இம்சியை வச்சு ஒரு முடிவுக்கு வராதீங்க. வேணா நீங்க வளர்த்து பாருங்க, பின்னால தெரியும்.
இத நீயே வளர்த்துக்க புடி. வாங்கிக்கையா, வேணா உனக்கு நான் ஐநூறு ரூபாய் தரேன். வாடி. இனிமே குழந்தை குழந்தைன்னு சொன்னேன் கொன்னு விடுவேன். பிறக்கும் போது பிறந்து தொலைக்கட்டும்.
இப்ப சும்மாரு, ஒழுங்கா உன்னொரு இடத்துல செட்டப் பண்ணிட்டு நான் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சேன். மறுபடியும் உனக்கு தொட்டில் தான். முருகா, நீ ஒரு மாம்பழத்துக்காக மயிலேறி உலகம் பூரா சுத்தின. நான் இவனை ரிக்ஷாவில் வச்சுட்டு மயிலாப்பூர் வரைக்கும் தான் சுத்த முடியுது. அப்பனே, இவன் உன் சன்னிதானத்துல வச்சிடறேன். யாராவது ஒரு நல்ல மனுஷனா பார்த்து ஒப்படைச்சிரு.
குழந்தைய ஏன் கோயில்ல போடுற? யாருது குழந்தை?
என் குழந்தை தாங்க.
டூ படிக்காத குழந்தைய திருடிட்டு வந்து நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேயே போட்டு போலான்னு பாக்குறியா? நர்றா.
இல்லைங்க, குழந்தைய கோயில்ல போட்டு குடு குடும்பத்தோட வேண்டலுக்கு வந்தோம்.
குழந்தைங்க நீயும் தான் குடும்பமா?
குழந்தைக்கு அம்மா எங்க?
அம்மா இருக்கா, அவளுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை. அதனால என்னை குழந்தைய விட்டுட்டு அவ மட்டும் கோயிலை சுத்திட்டு இருக்கான்.
அந்த குழந்தையோட அம்மா வரட்டும், என்னங்கிற விவரத்தை விசாரிச்சுட்டு தான் போவோம்.
ஆமா,
அவ ஒரு சாமி பைத்தியம் சார், அவளை சீக்கிரம் வரமாட்டா. நீங்க போங்க.
எவ்வளவு நேரமானாலும் ஆகட்டும், நாங்க குழந்தையோட அம்மாவை பார்க்க போக மாட்டோம்.
சொன்ன கேளுங்க சார், அவ வந்த உடனே.
ம்ஹும், சந்தேகமா இருக்கு.
சார்
பேசாத, உள்ள தள்ளிடுவோம்.
கோயிலுக்குள்ளையா?
ஸ்டேஷனுக்குள்ள.
அப்போ அம்மாவை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க.
போக மாட்டோம்.
இருங்க, தேடிட்டு வர்றேன். அம்மா, யார் அம்மா? அம்மா, அம்மம்மா, எங்கே தேடுவேன் அம்மாவை, எங்கே தேடுவேன்? இந்த அம்மாவை செலக்ஷன் பண்ணுவோமா? கிராப் வெட்டிருக்காங்களே, பரவாயில்ல.
தொண்ணூறு வயசு கிழம், இத கூட்டிட்டு போனா குழந்தைக்கு அம்மா மாதிரி இருக்காது, பாட்டி மாதிரி இருக்கு. ஐயையோ, இது சரிப்படாது. ஆ, இது சரியா இருக்கு. கேட்டு பாப்போமா? இது குழந்தைக்கு அக்கா மாதிரி இருக்கு, சொன்னா நம்ப மாட்டாங்களே. இந்த பொண்ணுதான் சரி. துணிஞ்சு கேட்டுருவோமா? மாறி துணி துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே. அம்மா, தப்பா நினைக்காதீங்க, உங்ககிட்ட ஒரு உதவி.
ஐயோ, என்கிட்ட சில்லறை இல்லையே.
நான் ஒண்ணும் பிச்சைக்காரன் இல்ல.
சாரி, யார் நீங்க? என்ன வேணும்?
நான் ஒரு அனாதை குழந்தைய கீழே கிடந்து எடுத்துட்டு வந்து படாத பாடுபடுறேன். இப்ப போலீஸ் கிட்ட மாட்டிட்டேன். குழந்தைக்கு அம்மா யாருன்னு கேக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அம்மாவா நடிச்சீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன். கொஞ்சம் உதவி செய்யுங்கம்மா.
குழந்தை எங்க இருக்கு?
அதோ பாத்தீங்களா, போலீஸ்காரரோட குழந்தை பாதுகாப்பா இருக்கு. வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
சார், போனவன் இன்னும் காணோமே.
நாம நினைச்ச மாதிரி திருட்டு பயலா இருப்பானோ?
ம்,
சார், அம்மா சார், குழந்தைக்கு அம்மா சார், நான் அப்பா சார், இது குழந்தை சார், எங்க குழந்தை சார்.
தெரியுது சார்.
சார் ஜாக்கிரதை, குழந்தை மீசி தின்றும். பாத்தீங்களா சார், குழந்தை எப்படி தவுதுன்னு? பாசம், தாய் பாசம் பொங்கி வழியுது. இது அம்மா சார், இது குழந்தை சார், நான் அப்பா சார். சந்தேகம் தீர்ந்தா சார்?
இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே.
சார், நான் ஒரு ரிக்ஷாக்காரன் சார். இது காலேஜில் படிக்கிற பொண்ணு. தினம் காலேஜுக்கு ரிக்ஷாவில ஏத்திட்டு போவேன் சார்.
அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
ஏன் ஒரு காலேஜ் பொண்ணு ஒரு ரிக்ஷாக்காரனை கட்டிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா சார்?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருந்தாலும் சந்தேகமா இருக்கு
கருப்பு போலீஸ், நீங்க அடிக்கடி சந்தேகப்படுறீங்க. நாங்க முறைப்படி அம்மி மிதிச்சு, அருந்ததி மிதிச்சு, அக்கினி மிதிச்சு, ஐயரை மிதிச்சு.
யோ நிறுத்தியா, எதாவது மீச்சுக்கிட்டு. இந்த பாரு, பொண்டாட்டிய கூட்டு சண்டை போடாம வீட்டுக்கு போய் சேரணும். போயா போ.
வா வா வா, சீக்கிரம் போயிடலாம் வா.
சார். எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. இதுங்க போற போக்க பார்த்தா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க போல தோணுது.
கரெக்ட், போலாம் வா, போலாம் வா.
நாங்க வர்றோங்க.
நாங்களும் வர்றோம்.
முதல்ல உங்களை வீட்டுல கொண்டாந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்களும் போவோம்.
என்னங்க மேல நம்பிக்கை இல்லையா? நாங்க வீட்டுக்கு தாங்க போறோம்.
போடா போ.
விட மாட்டாங்க போல் இருக்கு.
ம்.
என்னங்க இன்னைக்கு வேற கேஸே கிடைக்கலையா? என் வீடு ரொம்ப தூரங்க.
தெரியும்டா எனக்கு, போடாண்ணா.
அவ்வளவு தூரம் நடந்தே வர போறீங்களா?
நடந்தே தான் வரப்போறோம்.
இதுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வசந்த மாளிகை.
ஓஹோ, இந்த குடிசைதானா?
என்னது குடிசையா? இதையே பணக்கார மொட்டை மாடியில போட்டா அதுக்கு பேரு காட்டேஜ், ஏழை தரையில போட்டா குடிசை ஸ்லம் ஏரியா.
அடடே, ரொம்ப பாயிண்டா தான் பேசுற.
பாயிண்ட பேசுறதே நாங்க தான் சார்.
சரி சரி, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே உள்ள போங்க.
இறங்குடி.
யோ, இந்த ஏரியாவில தான் எங்களுக்கு டியூட்டி. அடிக்கடி வருவோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, தொலைச்சிருவோம், தொலைச்சு.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம், நீங்க போங்க சார். போடு.
என்னக்கா அன்னைக்கு ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்தா இன்னைக்கு ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கா? அதானே.
அம்மா பாவம், ஒரு உதவிக்காக நடிக்க வந்த உங்களை வாடி போடின்னு தாறுமாறா திட்டிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எங்க போகணும்னு சொன்னீங்கன்னா நானே கொண்டு போய் விட்டுறேன். கொஞ்சம் இருங்க. ஏங்க இன்னும் அந்த கழுத்தறுப்புக்கு போலீங்க, அங்கேயே நிக்குதுங்க. அவங்க போனோன்னு உங்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்.
எனக்குன்னு யாரும் இல்ல, போறதுக்கு இடமும் இல்ல. நான் ஒரு அனாதை. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
சந்திக்கிற இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னீங்க, அது இந்த இடம் தானா? பின்ன உன்னை எல்லாம் எங்க சந்திக்க முடியும்? கள்ளு கடையிலையும் சாராய கடையிலையும் தான் சந்திக்கலாம். போடா மண்டபாரு சேவிங் பண்ண சேனை கிழங்காட்ட காட்டு பூனை. என்னங்கடா ஒரு மாதிரியா உட்கார்ந்துருக்கீங்க? சரக்கு சாப்பிடல?
காசு இல்ல.
போனியே ஆவலண்ணே.
சவாரி இல்லண்ணே.
நிலைமை ரொம்ப மோசம் வாத்தியாரே.
ஓஹோ அப்படியா? சரி, காசு நான் தர்றேன், எல்லாரும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
மாரி அண்ணனுக்கு எப்பவுமே இறக்க குணம் தான்.
தலைவர் துரைக்கண்ணுக்கு அடுத்தது அண்ணன் மாறிதான்.
டேய், ஐம்பது மில்லிக்கெல்லாம் ஏன்டா என்ன தலைவர் ஆக்குறீங்க? பேசாம சாப்பிடுங்கடா.
வாத்தியார பத்தல வாத்தியார.
என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா காசு.
ரேஷனுக்கு பணம் வச்சிருக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளேயும் சமாளிச்சிட முடியாதா?
டேய், ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, போய் வாங்குடா.
வாங்கிட்டு வர்றேன், ஃபுல்லா வாங்கிட்டு வர்றேன்.
வாத்தியார பத்தலையே.
பத்துல என்ன படுத்துக்கடா.
அண்ணா
கொஞ்சம் இரு, அண்ணன் என்னமோ சொல்றாரு. என்னங்கண்ணே?
ரிக்ஷாவுக்கு வாடகை பணம் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் கொடுக்கணும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமைக்கு இன்னும் எட்டு நாள் இருக்கு, வாங்கு.
இன்னொரு ஃபுல் பாட்டில் வாங்குறேன்.
டேய், எனக்கு சரக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் வேணும். யார் யாரு கிட்ட காசு இருக்கு?
ஏன்கிட்ட இருக்குது வாத்தியாரு.
என்கிட்டயும் இருக்குண்ணா.
கன்னத்துல கைய வச்சுட்டு காசு இல்லாம உட்கார்ந்து இருந்தீங்க. ஐம்பது மில்லி உள்ள போன உடனே அவன் வைக்க கூடாத இடத்துல எல்லாம் வச்சிருந்து எடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
எனக்கும் பத்தல.
நீ அதே கேஸ் தான்.
All right.
குடிகார பசங்களா, குடி குடிய கெடுக்கும்.
Good night.
யாரடா குடிகாரங்க? குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்காதீங்கடா.
முதலாளி முதலாளி, உங்க மருமகன் கஜா ராத்திரி போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு. ஏட்டு சொல்லி அனுப்பிச்சாரு, நீங்க ஜாமீன் எடுக்க வருவீங்களா?
அவன் ஏன்டா அங்க போய் மாட்டினா?
அது வந்து ராத்திரி கஜானா கையில காசு நிறைய விளையாண்டு இருக்கு, ஃபுல்லா ஏத்திக்கிட்டாரு.
ஆ ஆ
மேப்படி விஷயத்துக்காக பலான விஷயத்துக்காக ஒரு வீட்டு கதவை தட்டி இருக்காரு.
ஆ
அது இன்ஸ்பெக்டர் வீடா போச்சு. எசகு பசங்க அடிச்சு உள்ள தள்ளிவிட்டாங்க. இங்க ஏமா எச்சி துப்பி வேஸ்ட் பண்ற? உன் மாமன் ஜாமீன்ல இருந்து வருவான், மொத்தமா துப்புவான் மூஞ்சில.
அட பாவி, இதுக்குதான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனானா? இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்கறதா இருந்தனே. நல்ல வேளை ஆண்டவன் ஆயிரம் ரூபாயில என் கண்ணை திறந்துட்டான்.
ஆண்டவன் கண்ணை திறக்கிறது இருக்கட்டும், இப்ப நான் ஏட்டு கேட்டா என்ன சொல்ல?
ஏ டு ஜெட் வரைக்கும் அதே பதில் தான். அந்த கம்மினாட்டி அந்த லாக்கப்லேயே கிடக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம்.
எவனா இருந்தா எனக்கு என்ன? பெரிய மனுஷனா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், பல நாளுங்க கையில் இருக்குங்கிற தைரியத்தில் இருக்கிறான். என்கிட்ட ஒண்ணு நடக்காது, என்ன ஒண்ணு அசைக்க முடியாது. குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டு போலான்னு நினைச்சா விட்டுருவனா? இந்த மாதிரி சிலுமிஷம் எல்லாம் பண்ணா பெரிய மனுஷன் பேர் எடுக்க முடியாது.
ஏமா இவன் யார மனசுல வச்சுட்டு இப்படி பேசிட்டு திரியறான்?
அடியாளுங்களை வச்சு குழந்தையை கடத்திட்டு வர சொல்றது மகா கேவலம். வேணும்னா நேரா வரட்டும், கொண்டி கொண்டி பாத்துக்கலாம்.
இவன் மனசுல என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறான்? இவனை
அப்பா உட்காருங்க. யார் என்ன கத்துனா நமக்கு என்ன? நன்றி இல்லாத கூட்டம். நீங்க பேசாம கணக்கு பாருங்க.
இப்ப இல்லைனாலும் ஆள் யாருன்னு எப்பாவது ஒரு நாளைக்கு தெரியும். அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன். ஏய்!
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.